அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பொறுத்த வரைக்கும் நல்லவர்களை அடையாளம் காண்பதற்கு, உண்மையாளர்களை அடையாளம் காண்பதற்கு, தன்னை நம்பியவர்களை அடையாளம் காண்பதற்கு இந்த உலகத்தில் வைத்திருக்கக்கூடிய ஒரு அம்சம்தான் சோதனை. சோதனை இல்லாமல் இறை திருப்தியை ஒரு நாளும் பெற முடியாது. இறைவனுடைய திருப்தி மிக இலகுவான ஒன்று, நாம் அடைவதற்கு மிக இலகுவான ஒன்று. ஆனால் அதை நம்ம அந்த சோதனை இறைவன் எம்மை சோதிக்கிறான் என்பதை புரிந்து கொள்வதில் மட்டும்தான் என்ன செய்கிறது இருக்கிறது. இறைவனுடைய சோதனை இல்லாமல் யாரும் அந்த இடத்தை என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது. நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா அவர்களது ஈமானுக்கேற்ப சோதனை கொடுத்தான். ஏனென்று சொன்னால் நபிமார்கள் என்ன பகிரங்க அதாவது பிரய இந்த அதாவது பரிகடனப்படுத்தி இருக்கிறார் பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். நாம் இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், நாம் இறைவனை நெருங்க விரும்புகிறோம், அதற்கான ஒரு ஒரு பிரயத்தனத்தை அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், எடுத்திருக்கிறார்கள். யாரெல்லாம் இப்படி அறிவிக்கிறார்களோ அதற்கேற்ப சோதனை என்ன செய்து அவர்களுக்கு உண்டு. அதனால தான் அஷத்துன்னாசி பலா அல் அம்பியா, கடுமையாக சோதிக்கப்பட்டவர்கள் யார்? நபிமார்கள். கடுமையாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள். சும்மல் அம் சும்ம சாலிஹுன், பின்னர் நல்ல மக்கள், பின்னர் சும்மல் அம்சலு ஃபல் அம்சல், பின்னர் யாரெல்லாம் அவர்களை போன்று வாழ வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறார்களோ அவர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சோதனையுடைய தன்மை என்ன செய்தார்கள், சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் சோதனைகள் இன்றி நாம் இறை திருப்தி என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது. சோதனைகள் இன்றி இறை திருப்தி அடைய முடியாது. இந்த உலகத்தில் உறுதித்தன்மை வெளிப்படுத்த முடியாது. சோதனைகள் இருக்கும். அல்லாஹு தாலா அதை குர்ஆனிலே பல இடங்களில் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். ஆனால் கொள்கை உறுதி வெளிப்பட வேண்டிய இடம் அதுதான். கொள்கை உறுதி வெளிப்பட வேண்டிய இடம் எது தெரியுமா? இந்த சோதனையான சந்தர்ப்பங்கள் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் எப்படி இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அமைதியாக நாம் இருக்கக்கூடிய இடங்கள் தான் சோதனைகளற்ற இடங்கள் அப்படின்னு சோதனையான இடங்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா நாம் எத்தனையோ பிரகடனம் செய்திருக்கிறோம். உதாரணமாக கொள்கையில் நாம் உறுதியாக இருப்போம், குர்ஆன் சுன்னாவில் தளர மாட்டோம் அப்படியெல்லாம் சொல்லுவோம். நீங்க நிறைய பேரை பார்க்கலாம். இப்போ உதாரணமாக இஸ்லாம் கொள்கை பிரச்சாரத்துடைய வழிமுறையில் நாம் கண்ட ஒரு விஷயம்தான் இந்த திருமணம். இந்த குர்ஆன் சுன்னாவுடைய பிரச்சாரத்தில் நாம் எதிர்கொண்ட சில ஹைலைட்டான விஷயங்கள் இருக்கு. அதுக்காக அது மட்டும்தான் கொள்கைன்னு அர்த்தம் அல்ல, அது மட்டும்தான் கொள்கைன்னு அர்த்தம். அது பின்னால் நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன் எதெல்லாம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டீங்க. அது மட்டும்தான் கொள்கைன்னு அர்த்தம் அல்ல. ஆனால் ஹைலைட் ஆகிய விஷயங்களில் ஒன்றுதான் திருமணம். திருமண நடைமுறை, சீதனம் வாங்குதல், அந்த மாதிரியான சில நடைமுறைகள் ஹைலைட் ஆகிய விஷயங்கள் உண்டு. நீங்கள் பார்க்கலாம், சிலர் வந்து நம்ம சீதன திருமணத்துக்கு போக மாட்டோம், ஆடம்பர திருமணங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் கடுமையான உறுதியில இருப்பாங்க. நம்ம கண் முன்னால கண்டோம் அந்த மாதிரி உறுதியாக இருந்தவர்கள் திடீர்னு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, இந்த இந்த மாதிரியான திருமண விஷயங்கள்ல நிறைய நம்ம செலவழிக்கிறது பிழைதானா அப்படின்னு கேட்டாரு. அப்ப நம்மளுக்கு சந்தேகம் ஆயிட்டே, பத்து வருஷமா இவர் எந்த திருமணத்துக்கும் அப்படி போனதில்லை, பதினோராம் வருஷம் இவருக்கு ஏன் இந்த சந்தேகம் வருது? பத்து வருஷமா உறுதியாக இருந்தவருக்கு ஏன் பதினோரு வருஷம் இந்த சந்தேகம் வருது என்று பார்த்தீங்கன்னா, அவருடைய மகளுக்கு திருமணமாக போகுது.
அவருடைய மகளுக்கு திருமணமாக போகுது. அப்ப சந்தேகம் வரணுமா இல்லையா? இப்ப வரணும். ஏன் தனக்கண்டு வந்தா என்ன செஞ்சிரும்? அப்படி கொஞ்சம் நம்ம இவ்வளோ இப்படி போகக்கூடாது, மக்களோட கொஞ்சம் இணைஞ்சு என்ன செய்யணும், போகணும். ஆனா ஊருட்டு திருமணத்துக்கெல்லாம் என்ன கொள்கை, நம்ம போவது கிடையாது, உறுதியாக நிற்பது, புறக்கணிப்பது. அப்படியே நின்றோம். நின்று எல்லோரையும் நான் சொல்லலை, ஆனால் தனக்கண்டு அந்த லெவல் வந்த உடனே யோசிக்கிறாரு. அதாவது அதான் ஒபதலா ஒபதாலஹும் மாலம் யகூனு யஹ்தசிபூன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நரகத்துக்கு முன்னால காவிர்கள் இருந்து கொண்டு அவங்க இந்த உலகத்துல கற்பனை பண்ணாதெல்லாம் அவங்களுக்கு அப்ப விளங்கும் அப்படின்னு சொல்றான். அது மாதிரி ஒரு சோதனைக்குள்ள இன்வால்வ் ஆக இன்வால்வ் ஆகத்தான் இதுல இவ்வளவு இருக்குதா என்றது என்ன செய்யும், விளங்கும். நரகத்துக்கு முன்னால நிக்கிற நேரத்துல தான் இது இவ்வளவு பாரதூரமா என்றது விளங்கும். அப்ப அது மாதிரி மத்தவன் இதுல என்ன பாடுபட்டிருப்பான்ன்றது எப்ப விளங்கும் தெரியுமா? அவருக்கு திருமணம் முடிக்கிற நேரத்துல, மகளுக்கு திருமணம் முடிக்கிற நேரத்துல என்ன செய்யும் தெரியுமா? ஆயிரம் கேள்வி வரும். இது கூடுமா, இது கூடாதா, இது எந்த அடிப்படையில் சரியாக வரும்? ஏற்கனவே கேட்டு உறுதியாக இருந்துதான் அவர் புறக்கணிச்சாரு. ஆனா இன்றைக்கு தனக்கென்று வார நேரத்தில் என்ன செய்யறாரு? அந்த ஆயிரம் கேள்வி கேட்பதை நம்ம என்ன செய்யறோம், கண்ணால பார்க்கிறோம். பதை உணர்ந்தோம். அதுக்கேற்ற மாதிரி பத்து வருஷம் எதை பிரகடனப்படுத்தி செஞ்சுட்டு வந்தாரோ அதுக்கு மாத்தமா அந்த திருமணத்தை செஞ்சாரு. அதுக்கு பின்னால எப்படி வாதிட்டாருன்னு சொன்னால், நான் குர்ஆன் சுன்னாக்கு முரணா நடக்கல, பத்து வருஷம் எனக்கு தெரியாம இருந்தது, இப்ப ஹக்கு விளங்கிட்டு, அதாவது இப்ப என்னது எனக்கு உண்மை விளங்கிட்டு அப்படின்னு சொன்னாரு. இது நம்ம ஏன் பார்க்கிறோம் தெரியும்? இது இந்த இடத்துல அவங்க ஒரு விஷயத்தை மறந்துடுறாங்க. சோதனை என்பது தனக்கு வருகின்ற பொழுதுதான் அது, அங்கதான் சோதனை. அல்லாஹு தாலா பத்து வருஷமான உறுதி அங்கதான் செக் பண்ணுவான். இந்த பத்து வருஷமும் உறுதி என்று சொல்றாங்களே, அது உறுதி அல்ல, உனக்கு சோதனை வரல, உனக்கு சோதனை வரவில்லை என்பதுதான் அதனது அர்த்தம். நான் இதை பல உதாரணங்கள் இந்த விஷயத்துக்கு நான் சொல்லி இருக்கிறேன். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இறைவனுடைய சுன்னால ஒன்று, ஒரு முஃமின் நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொல்வதனால் இறைவன் இந்த உலகத்தில் என்ன செய்யறதில்லை, உடனே அவனை அக்செப்ட் பண்றது இல்லை. அக்செப்ட் பண்றான்னு சொன்னா அவனுடைய ஈமான் எல்லாம் அக்செப்ட் பண்ணிடுவான். ஆனால் அவனுடைய மன்சிலா என்ன, சோதனையில அவனுடைய தரம் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் ஒரு மனிதர் வரார், வந்து பையத்து செய்றார், ஹிஜ்ரத் செஞ்சிட்டாரு, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்துட்டார். பையத்து செஞ்சு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டாரு. கொஞ்ச நாள்ல கடுமையான காய்ச்சல், பையத்து செஞ்சு உடன்படிக்கை செஞ்சு ஹிஜ்ரத்து செஞ்சு வந்த பின்னால காய்ச்சல் தாங்க முடியல அவருக்கு. உடனே ரசூலுல்லாஹ்கிட்ட வராரு, வந்து அல்லாஹ்வின் தூதரே பையத்தை ரிட்டர்ன் தாங்கன்றாரு. அகில் நீ பையத்தின்னு சொன்னா, அகில் நீ மின் பையத்தி, என்ன பையத்தை நீங்க வந்து ரிட்டர்ன் தாங்கன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து பையத்தை நான் உடன்படிக்கை கேன்சல் பண்ணுங்கன்னு சொன்னா முதலாவது ஆள் இருப்பார் இருப்பாரு அப்படி சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபா மறுத்துட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? ஹிஜ்ரத் செஞ்சு அவர் வந்துட்டாரு அப்படின்னா, ஹிஜ்ரத் செஞ்சு வந்தா அர்த்தம் என்ன? அங்க வந்து நல்ல பெரிய வசதியான வாழ்க்கை கிடைக்கும் என்பது அர்த்தம் அல்ல. இன்னொன்று இதுல விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். நம்ம எத்தனையோ பேர் மார்க்கத்துக்காக ஊரை விட்டெல்லாம் என்ன செய்றோம், வெளியேற்றப்பட்டெல்லாம் இருக்கிறோம். அங்கெல்லாம் நம்ம சாய்ஸ் தரப்பட்டிருந்தால், நீங்க யூகேக்கு போறீங்களா, சவுதி அரேபியா பாலைவனத்துக்கு போறீங்களா அப்படின்னு சாய்ஸ் சொல்லப்பட்டிருந்தா நம்ம ஹிஜ்ரத் எங்க போய்ப்போம்? நம்ம அங்கே என்ன செஞ்சிடறோம், போயிடுறோம்னு போயிருப்போம். ஆனால் நபித்தோழர்களுக்கு எல்லா சாய்ஸும் இருந்தது. வசதியான ரோமுக்கும் போகலாம், பாரசீகத்துக்கும் போகலாம், நஜ்ஜாசி மன்னன் இடத்துக்கு போகலாம். ஆனா அவங்க தேர்ந்தெடுத்தது அது தொற்று நோய் பூமியை. அர்துல் வபா, ஹதீஸ்ல எப்படி வருது, மதீனாவுக்கு அர்துல் வபா, தொற்று நோய் பூமி என்று அதைத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அப்படியே பிலால் ரலியல்லாஹு சொல்றாங்க, அபூபக்கர்லாம் சொல்றாங்க, அப்படிதான் அவங்க தெரிவு செய்யப்பட்டாங்க அந்த இடத்துக்கு, அர்துல் வபா, தொற்று நோய் பூமி என்று. பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆல தான் என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துக்கு பரக்கத் கிடைத்தது நம்ம பார்க்கிறோம். அப்ப சோதனை என்று வந்தால் அங்கதான் கொள்கை உறுதி வெளிப்படும். நம்ம கொள்கை உறுதி நீங்க எங்க பேசினாலும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நாம் உறுதியாக இருக்கிறோம் என்று மட்டும் எதுல நீங்க நினைச்சிட வேணாம். எப்படி நீங்க அதன் அளவுகோல் போட, நான் உறுதியாக இருக்கிறேனா என்பதை நீங்க மார்க்கத்துடைய விஷயத்துல போட வேண்டிய அளவுகோல் என்ன தெரியுமா? எனக்கு வந்திருக்கிறதா, எனக்கு அது வந்திருக்கிறதா என்று பாருங்கள். வட்டி எடுக்க கூடாது, வட்டி ஹராம் அப்படி என்றெல்லாம் உறுதியாக பேசக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோம். ஆனா இன்ன வரைக்கும் வட்டிக்கான ஒரு போராட்டம் என்ன செய்யல, நம்மளை என்ன சந்திக்கவில்லை அப்படி என்று இருக்கலாம், பலருக்கு அப்படி இருந்திருக்கலாம். என்ன நடக்குது என்று சொன்னால், வட்டிக்கான போராட்டம், ஒரு பிசினஸ், ஒரு பெரிய பிசினஸ் பண்றாரு, அவருக்கு ஒரு ஆஃபர் வருது, சின்ன வட்டி, மிஞ்சி போனா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் தான் மந்த்லி கட்ட வேண்டிய ஒரு வட்டி நீங்க அவரை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி வந்த உடனேயே அதுக்கு யாராவது வேற விளக்கம் கொடுத்துட்டாங்கன்னு வைங்க அந்த வட்டிக்கு, அவ்வளவுதான். நீங்க பார்க்கலாம் அவர்களுடைய போராட்டத்தை, மார்க்க சட்டத்தை தெரிந்து கொள்வதில் எப்படி போராட்டம் கொடுப்பாங்கன்னா, ஆனா வட்டியில உறுதியாக இருந்தவர் குடும்பத்துல யாரோ கஷ்டத்துக்கு சாப்பாட்டுக்கு போய் பேங்க்ல நின்றதுக்கு என்னது கடுமையான போராட்டம் கொடுத்திருப்பார். நின்றது சரி, அந்த மாதிரி நின்றது சரி, சாப்பாட்டுக்காக நின்றதுக்கே கடுமையாக எதிர்த்திருப்பாரு. தந்த பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு நாலு ஒரு ஒரு கோடியோ ஐம்பது லட்சமோ கிடைக்க போற ஒரு வட்டி என்ன வைங்க, அதை பத்தி ஃபுல் ரிசர்ச் என்ன, Quran சுன்னா அடிப்படையில் இது எந்த அளவுக்கு சரியானது என்று தேடக்கூடிய மக்களை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கத்தான் செய்கிறோம். அதே போலதான் இந்த கொள்கை உறுதி, அந்த இது நான் உதாரணம் ஏற்கனவே சொல்லி இருந்து சொல்லியிருந்தாலும் கூட இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன். இந்த கொள்கை உறுதியில நீங்க பார்க்கலாம், குறிப்பாக அதாவது எங்களுக்கு தெரியும், கபர்கள் உயர்த்தி கட்டப்பட்டு அங்கே தர்காக்கள் போன்று வணங்கப்படுவது ஷிர்க். அது மார்க்கத்திலே தகர்த்தறியப்பட வேண்டிய விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மரண நேரத்தில் என்னது நிறைய அதற்கு எதிராக சபித்தார்கள், அதற்கு எதிராக துஆ கேட்டார்கள் என்பதெல்லாம் நம்ம அறிந்து வைத்திருக்கிறோம். ஒரு ஊராக ஒத்துழைத்தால், ஒரு ஊராக உடன்பட்டால் அந்த இடம் என்ன செய்யப்படணும், அதாவது உடைத்தறியப்பட வேண்டும் என்று தெரியும். ஒரு ஊர்ல உடைத்தறியப்படுற அளவுக்கு முடிவாயிடுச்சு ஊர்ல. இப்ப யார் அந்த ஊர்ல மும்முரமா பிரச்சாரம் செஞ்சுட்டு இருந்தாங்களோ அதுல நாலு பேர் கூப்பிட்டு உடைங்கடா, நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு போங்க. நான் எதை அந்த கபரை உடைப்பதற்கு நீங்க முதலா போங்க, ஏண்டா நீங்க தான் அந்த ஆரம்பத்தை இந்த ஊர்ல இருந்து என்ன செய்றீங்க, பிரச்சாரம் செஞ்சுட்டு வரீங்க, நீங்க முதலா போங்க. இல்ல இல்ல நீங்க போங்க, பிரச்சனை, நான் வாலி வயசாகிட்டேன் அப்படின்னு போராட்டம். யார் முதலா கை வைக்கிறது, யார் அதுல முதலாவது கை வைக்கிறேன்னு போறேன். ஏன் உடைத்தல் என்பதை கொள்கையாக பேசி இருக்கிறோம், சோதனையாக அணுகல.
உடைத்தல் என்பதை நம்ம சோதனையாக அணுகவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லா சிலையும் உடைச்சிட்டு பெரிய சிலையில வச்சாரே, அந்த தைரியம் இருக்குதே, அதான் கொள்கையுடைய தைரியம் அது. அப்ப இந்த இடத்துல தடுமாறினாங்க, யாரு முந்தி யார் முந்தி. சரி, யாரோ ஒருவர் இந்த கொள்கையில மிக மும்முரமாக இல்லாதவர் கை வச்சு உடைச்ச பின்னாலதான் அல்ஹம்துலில்லாஹ் பின்னால என்ன செய்யறது, ரெண்டு பேர் போய் என்ன செய்தார்கள், சேர்த்து உடைத்து நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ வீடுகளுக்கு போகிறோம், நம்ம பார்க்கிறோம், தாயத்து தட்டு தகடு இது சிறுக்கு பிழை என்று அவர்களுக்கு விளங்கப்படுத்திட்டாச்சு. விளங்கப்படுத்திய பின்னால இப்ப அவங்க அப்ப சார் எடுத்துருங்க அப்படின்னு சொன்னா நீங்களும் அகற்றிடுங்கன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடுறது, போயிரு. அதை எடுத்தா ஏதாவது கை காலுக்கு நடந்துருமோன்னு என்னது பயம் நிறைய பேர் இடத்துல என்ன செய்கிறது இருக்கிறது. அது நிறைய பேர் இடத்துல அது நம்ம ஏன் சும்மா தேவையில்லாம எடுப்பான் அப்படின்னு என்ன செய்யறாங்க, ஒதுங்கி போகக்கூடிய காட்சி நம்ம பார்க்கிறோமா இல்லையா? நிறைய பேருடைய மனதிலே இருக்கிறது. நிறைய பேருடைய மனதிலையும் நம்ம சொல்லுவோம், அவங்க செய்யட்டும் என்ற லெவல்ல என்னது நிறைய பேருடைய மனதிலே இருப்பதை நம்ம பார்க்கிறோம். ஏன் நம்மளால அந்த சோதனை எதிர்கொள்ள முடியவில்லை? இதுதான் இஸ்திகாமத். இஸ்திகாமத் என்ற கொள்கையை மட்டும் பேசல, எல்லா பகுதிகளிலையும் மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஃபீல்டு என்று களம் என்று வருகின்ற நேரத்தில் உறுதியாக இருப்பதுதான். களம் என்று வருகிற நேரத்தில் யார் உறுதியாக இருக்கிறார்களோ, பாத்தீங்களா, காய்ச்சல் வந்தோன்னு என்ன செஞ்சிட்டாரு, பையத்தை நீங்க ரிட்டர்ன் பண்ணுங்கன்ட்டாரு. ஆனா காய்ச்சல் வர முந்தி அவர் இருந்தார், அதுல பையத்து செஞ்சாரு, ஹிஜ்ரத் செஞ்சு வந்தார், எல்லாம் நடந்தது. காய்ச்சல் வந்தோன்னு என்ன செஞ்சிட்டாரு, பையத்தை ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு என்ன செஞ்சிட்டாரு, சொல்லிவிட்டார் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி மார்க்கத்துடைய நீங்க எந்த பகுதியை அணுகினாலும், இப்ப உதாரணமாக அஹ்லாக்குடைய பகுதி எடுங்க. அஹ்லாக்குடைய பகுதியை நான் இப்போ உங்களுக்கு பேசினேன்டா, பொறுமையாளர்களாக இருக்க வேண்டும், நம்ம வந்து என்ன நல்ல பண்புடையவர்களாக இருக்க வேண்டும், இங்கிதமுடையவர்களாக இருக்க வேண்டும் என்று பேசினா யாருக்கு அந்த பிரயோசனம் அளிக்காது. ஏன் கேளுங்க, எல்லாரும் எங்களை தாங்களே அப்படித்தான் நினைச்சுக்கிறாங்க. எல்லாரும் என்னது தங்களை அப்படித்தான் நினைச்சுக்கிறேன். நான் எவ்வளவு இங்கிதமா நடந்துக்கிறேன், தலைமைத்துவத்தில் விட்டு கொடுக்க வேண்டும் நான் சொன்னேன்னு வைங்களேன், எல்லாரும் நாலு இடத்துல விட்டு கொடுத்தா இருப்பாங்க, அதுதான் ஞாபகத்துக்கு வரும். சுபஹானல்லாஹ், அது மாதிரி தான் இருக்கணும்னு பக்கத்துல உள்ளவரை பார்க்கறது. ஏன் நம்ம யாருமே நம்மளை வந்து மைனஸாக குணத்துல நினைக்கல, கோபப்படக்கூடாது நினைக்கிறோமே, கோபப்பட வேண்டாம் அப்படின்னு நான் இந்த இடத்துல பயம் பண்ணேன்னு வைங்களேன், ஆக பெரிய கோபக்காரரும் தான் வந்து அதுல பொறுமையா இருக்கிறேன்னு நினைப்பார். ஏன் எவ்வளவுக்கு நம்மளுக்கு கோபம் விரிவாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு சின்ன பொறுமையை பெரிய பொறுமையா நினைப்போம், அவ்வளவுக்கு சிறிய பொறுமையையும் பெரிய பொறுமையாக நினைப்போம். எனவே எப்ப தெரியுமா நீங்க சோதனையை புரிஞ்சுக்கொள்ளணும், பணிவாக இருங்கள் நான் உங்களுக்கு சொன்ன பின்னால பணிவாக இருக்க வேண்டிய ஒரு போராட்டம் வரும் பாருங்க, அந்த இடத்துல நீங்க பணிவாக இருக்கிறீர்களா என்பதுதான் இஸ்திகாமத்துக்குரிய இடம். அதாவது சோதிக்கப்படுகின்ற நேரம், சோதிக்கப்படுகின்ற நேரம் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு முஃமினுக்கும் வந்தே ஆகும். ஒவ்வொரு முஃமினுக்கும் வந்தே. நீங்க எதையெல்லாம் வார்த்தையில சொல்றீங்களோ, எதையெல்லாம் உறுதியாக அடிச்சு பேசுறீங்களோ, எதையெல்லாம் மற்றவர்களுடைய விஷயத்தை நடைமுறைப்படுத்துறீங்களோ, அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைப்பான். டெஸ்ட்ல அல்லாஹ் எப்படி Quran ல சொல்றானா, அதாவது அல்லாஹு தாலா அறிந்து கொள்கின்ற வரைக்கும் என்ற ஒரு வசனத்தை சொல்றான் அல்லாஹு தாலா. அல்லாஹு தாலா அதாவது அறிந்து கொள்கின்ற வரைக்கும் என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். இப்ப அல்லாஹ் அறிந்து கொள்கின்ற வரைக்கும் என்ன? அல்லாஹ்வுக்கு தெரியாதா நீங்க வந்து அதாவது நரகம் தான் போக போறீங்க, அல்ல சொர்க்கம் தான் போக போகிறீர்கள், சோதனையில நீங்க தோல்வி அடைவீர்கள், அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் அறிந்து கொள்கின்ற வரைக்கும் என்ற அவருடைய விளக்கம் என்ன தெரியுமா? சோதிக்கப்பட்டவர்கள் மக்களுக்கு அடையாளப்படுத்தப்படுவாங்க, மக்களுக்கு அடையாளப்படுத்தப்படுவாங்க. இவர்கள் எங்களை விஷயத்துல பத்து வருஷமா கடைபிடித்ததை அவர்களால் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. ஊரலகத்துக்கு விளங்கும், ஊரலகத்துக்கு விளங்கும். இதை நம்ம காதால கேட்டிக்கிறோம் பல விஷயங்கள்ல. இவர் எப்படி பேசினவர் தெரியுமா, இவர் எப்படி செஞ்சவர் தெரியுமா, இவர் எப்படி இருந்தவர் தெரியுமா. ஹோல் ஒருவர் வந்து இப்போ கல்யாணம் விட்டு கூப்பிடுறாரு, நான் ஹோல் கல்யாணத்துக்கு வரமாட்டேன்ட்டாரு. ஹோல் கல்யாணத்துக்கு வரப்படான்னு சுண்ணாவாது, அது இல்லை, அது பிழை. ஆனால் ஒரு தவறான நடைமுறையில் அவர் அப்படி சொல்லிட்டார். அப்படி யாரும் சொல்லவும் இல்லை, அப்படி யாரும் நடைமுறைப்படுத்தவும் இல்லை, வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டாச்சா, திருப்பி அவருடைய கல்யாணத்தை எடுத்து அதை விட பெரிய ஹோல், ஏன் கிரௌட் வந்தா தானே இடம் வழங்கும். அப்ப என்ன புரிஞ்சுக்கணும், கொள்கை உறுதி என்பது என்ன தெரியுமா? நம்ம வார்த்தையில ஒரு கொள்கையை சொல்லிவிட்டு போவதோ மற்றவர்களுடைய விஷயத்தில் அதை அப்ளை பண்ணுவதோ அல்ல. கொள்கை உறுதி என்று தனக்கென்று ஒரு நிலை வருகிற நேரத்தில் நீங்க விளங்கணுங்க. தனக்கென்று ஒரு கொள்கை வருகிற நேரத்தில் நீங்கள் விளங்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் யாரை நம்பி ஃபிரௌனிடத்துல வந்தாரு? அல்லாஹ்வை நம்பி. தான் கொலை செஞ்சுட்டு போய்க்கிறாரு, அல்லாஹ்வை நம்பி தான் ஃபிரௌனுக்கு முன்னால வாராரு. ஃபிரௌனுக்கு முன்னால வந்து அல்லாஹ் சொல்றான், இன்னி இன்னனி மஅக்குமா அஸ்மஉ அரா, நான் உங்களோடு இருக்க, உங்க ரெண்டு பேரோட இருக்கிறேன், பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறேன்னு சொல்ற. அப்ப அல்லாஹ் நம்பி தான் வந்தாரு. ஆனா ஒரு பெரும் சமுதாயம் என்ன செஞ்சுட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு, எப்படிப்பட்ட தியாகமிக்க சமுதாயம், உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டது. கடலுக்கு வராங்க. கடலுக்கு முன்னால வச்சு கால அஸ்ஹாபு மூசா இன்னால் அமுதுரக்கூன், மூசாவுடைய தோழர்கள் சொன்னார்கள் அகப்பட்டு கொண்டோம். தியாகிகள் சொன்னாங்க, தியாகமாக இருந்தவங்க, நாங்க வந்து அகப்பட்டு கொண்டோம், முடிஞ்சுது அப்படின்னு என்ன செய்தார்கள் அவர்கள் சொன்னார்கள். உடனே ஒரு பெரிய கொள்கைவாதியாக நாம சோதிக்கப்படுகிறோம் என்றதை உணர மாட்டோம். அந்த இடத்துல என்னடா இவங்களை நம்பி களத்துல இறங்கினா இப்படி செஞ்சு விட்டாங்களே அப்படின்னு என்ன செஞ்சிரும், நம்மளுக்கு வந்துடும். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாரு, மனசுக்குள்ள அவருடைய ஈமான பாருங்க, அவங்களை நம்பி தானே வந்தார் அவரு. கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன், என்னோடு எனது இறைவன் இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான். அவங்கள நம்பி வரல அவரு. எவ்வளவு பெரிய தியாகிகளாக இருந்தாலும் சரி, அவர்களை நம்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலோரத்துக்கு வரல. நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு அல்லாஹ்வை நம்புவோம், எல்லாம் வந்தவரும் அதை நம்புவோம். இதான் பிரச்சனை. எப்படி முதலாவது அல்லாஹ்வை நம்பி இறங்க ஒன்றும் இருக்காது. அல்லாஹ்வை நம்பி பிசினஸ்ல இறங்கினோண்டுவாரு. அல்லாஹ்வை நம்பினால அல்லாஹ் எல்லாம் கொடுப்பான். அதுக்கு பின்னால் அல்லாஹ் மறந்துட்டு இதைத்தான் நம்புறது. எது இது விட்டா நம்மளோட வாழ்க்கை எப்படி ஆகிரும் அப்படி என்னது, எதை நீ எல்லாம் இருக்காத நேரத்தில் நம்பினாயோ அதை விட்டுட்டு இதை நம்பக்கூடிய காட்சியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்றான், அதை சோதிக்கிறான் அல்லாஹ் அந்த இடத்துல. மூசா என்ன சொல்றாரு, கல்லா இன்ன மஅய ரப்பி சயஹதீன், என்னோடு எனது இறைவன் இருக்கிறான், அவன் வழிகாட்டுவான்.
அல்லாஹு தாலா இதை சொல்லி காட்டு. இதே மாதிரியான ஒரு அம்சம் எங்க நடக்குது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போகிற நேரத்தில் யார் யார் இருக்கிறாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹ் அந்த குகையில் இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? அல்லாஹு தாலா எங்களோடு இருக்கிறான், இன்னல்லாஹ மஅனா, கவலைப்பட வேண்டாம், அல்லாஹு தாலா எங்களோடு இருக்கிறான். அல்லாஹ் அதை எப்படி ஞாபகப்படுத்துறான்டா, இல்லா தன்சுருஹு ஃபகத் நஸரஹுல்லாஹு இத் அஹ்ரஜஹு அல்லதீன கஃபரு ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. நீங்க நபிக்கு உதவி செய்யலையா? உதவி செய்யாது விட்டால் ஏற்கனவே அல்லாஹு தாலா அவர் ரெண்டு பேராக இருக்கின்ற பொழுது அல்லாஹ் உதவி செய்திருக்கிறான் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். என்ன நம்பிக்கை வரணும் தெரியுமா? பெரும் கிரௌடை கண்டாலும் கூட நாங்கள் உறுதி என்பதை இறைவனோடு சம்பந்தப்படுத்தி மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், எந்த இடத்துல விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே முதல் பகுதியாக ஆழ் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம், சோதனை என்பது வாயால் சொல்லுகிற நேரத்திலோ மக்களுக்கு அப்ளை பண்ணப்படுகிற நேரத்திலோ வருவது அல்ல. உறுதி என்பது அந்த நேரத்தில் வருவது அல்ல, நமக்கு வருகிற நேரத்தில் வருவது. நமக்கென்று நடக்குமே, அது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வரும். நம்ம இது நம்ம இந்த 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 பார்வையில பார்க்கல. நமது வாழ்க்கையில் எப்ப இது வரும், நமது வாழ்க்கையில் இது எப்பொழுது வரும், அப்ப நம்ம உறுதியை வெளிப்படுத்த வேண்டும் என்று நம்ம என்ன செய்யவில்லை, பார்க்கவில்லை. அந்த இடத்துல தான் நம்ம என்ன செய்ய வேண்டும், நமது கொள்கை உறுதி என்பது வெளிப்பட வேண்டும். அந்த இடத்துல நம்ம உறுதியாக நிற்கணும். நம்மளோட விஷயத்துல அப்படித்தான் நடப்போம், மகள் என்று வந்தால் அப்படித்தான் நடப்போம், மகன் என்று சுப்ஹானல்லாஹ். சில இளைஞர்கள் சீதனம் வாங்க மாட்டோம் என்று கடுமையாக உறுதியாக இருந்தவர்கள், சீதன திருமணங்களுக்கு போக மாட்டோம் என்று உறுதியாக இருந்தவர்கள், பாராட்டப்பட வேண்டிய இளைஞர்கள், தனக்கு திருமணம் என்று வந்த உடனேயே எப்படி நடந்தாங்கன்னா, ஒரு நேரடியாக வராது, எப்படி சொல்றாங்கன்னா, என்ன செய்ய, உம்மட வார்த்தையை தட்டவும் கூடாது, அதுவும் இஸ்லாம் சொல்லுது, சீதனை எடுக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. இந்த இடத்துல ரெண்டு மோதுதான். எது மற்றவனுக்கு மோதல, இவருக்கு என்ன செய்யுது, இந்த ரெண்டு மோதுது. அதனால தான் நான் அந்த இடத்துல மௌனமாகிறது. உண்மையில எனக்கு சரியான விருப்பமே எனது இல்லை. எப்படி இருக்குது இந்த இந்த வார்த்தையெல்லாம் கேட்கக்குள்ள எப்படி இருக்கும்? அவருக்கு நம்ம காரணம் கொடுப்போமா, அல்லது என்னது சோதனை என்றது தனக்கு வந்தா தான் என்ன செய்யும் விளங்குவோமோ நம்ம நினைப்போமா? நம்ம நிறைய இளைஞர்கள் அப்படி பார்க்கிறோம். மற்றவர்களுடைய எல்லா விஷயத்திலும் உறுதியாக இருந்தது தவறல்ல, மிக சரி, அப்படித்தான் இருக்கணும். ஊர் பழித்தாலும் உலகம் பழித்தாலும் ஹக் என்று சொன்னால் நமது உறுதி அப்படித்தான் இருக்கணும். ஆனா தனக்கண்டு வந்தோடனே மாறினா எப்படி இருக்கும்? அன்புள்ள சகோதரர்களே, எனவே சோதனை கட்டத்தில் தான் உறுதி வெளிப்படும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, எனவே இது முதல் பகுதியாக சோதனை கட்டத்தில் நமது உறுதி வெளிப்படுதல் என்பது முதல் பகுதியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.